உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்கான கேள்வி.
ம், ம்.
நீங்கள் அமைச்சராக தொடருவீங்க, தொடர விரும்புறீங்களா இல்லையா?
ம்.
உங்களுக்குன்னு இதுதான் லிமிட்டு, நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க.
ம். ம், ம். விஜய்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாரு, அறிக்கை கொடுத்திருக்காரு.
அவர் யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு?
ஆமா, அது திமுக கண்டனம் தெரிவிக்கிறாரு. திமுக எப்படி 100 ரூபா வந்து மானியம் கொடுக்காம நீ விட்ட அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட கேட்கிறாரு.
நல்ல வேலை.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வாக்கி டாக்கி நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் கூட தான் இணைஞ்சிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
என்ன சார், அரசியல்ல பரபரப்பான சில சூழ்நிலைலாம் போயிட்டு இருக்கு.
அது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாளா தெரியுது.
ஆமா, இன்னைக்கு நாள் முழுக்க பிரேக்கிங், கோர்ட்டுக்கான நாள்.
கோர்ட்டுக்கான நாள் இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு வந்து கோர்ட்டு டே அப்படின்னு ஒரு டேவே கூட ஒதுக்கிடலாம்.
ஆனா ஆமா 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 கோர்ட் டே, கோர்ட் டே. ஆமா,
ஆமா, ஏப்ரல் 8 வந்து கோர்ட் டே அப்படின்னு கூட ஒதுக்கிடலாம் போல. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பரபரப்பான நியூஸ். காலையில இருந்து நியூஸ் சேனல்ஸ்க்கெல்லாம் வந்து தீனிகள் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க கோர்ட்டு.
பிரேக்கிங். கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்ல ஆரம்பிச்சு சுப்ரீம் கோர்ட்டு போய் திருப்பி சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து இப்படி மாற்றி மாற்றி வந்த மயமா இருக்கு.
ஆமா ஆமா. ம். ஆமா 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 ஆமா.
ஆமா
இடி வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சரா தொடரவே கூடாது, அவர் இனிமே அவர் வீட்டில தான் உட்காந்து, இல்லாட்டி சிறையில தான் உட்கார வைக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க போல. உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருக்கு, பாத்தீங்களா அந்த செய்தி?
ஆமா ஆமா. நீங்க அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்கான கேள்வி.
ம், ம்.
நீங்கள் அமைச்சராக தொடர விரும்புறீங்களா இல்லையா, நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புல கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க.
ம். ம். ஆமா. ம்.
பட் திருப்பி கோர்ட்டு அடுத்த ஹியரிங் வர்றப்ப என்ன கேட்குது திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு, ஏங்க நாங்கள் கேட்ட கேள்வி என்ன சாதாரணமாக நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அதுக்காக தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காரு அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் ஒரு பிரமாண பத்திரம் வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம்.
என்ன அது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அமைச்சராகதான் இல்லையாங்கிறது வந்து என்னுடைய முடிவு இல்லை, என்னுடைய விருப்பம் இல்லை.
ம், ம்.
இது வந்து முதல்வருடைய அதாவது அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன், அவருடைய கன்சர்ன் அது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
முதலமைச்சருடைய. ம், ம். ம்.
அதனால இதில் நான் பதில் சொல்றதுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
என்ன ரெண்டாவது ஒரு விஷயத்துல நான் தெளிவாக இருக்கேன். என்னன்னா, நீங்கள் எனக்கு கொடுத்த நிபந்தனைகள் அடிப்படையில் நான் தெளிவாக இருக்கிறேன், எந்த நிபந்தனையும் நான் மீறலை அப்படிங்கிறத ஒரு ரொம்ப தெளிவாக அவர் அந்த பிரமாண பத்திரத்தில் சொல்லியிருக்காரு.
ம், ம். ம், ம்.
அதனால் இப்போ அடுத்த கட்டத்துக்கு இந்த
நம்மளாம் பயந்தோம் சார். இப்போ நீதிபதிகள் இருந்து இடையில கருத்தெல்லாம் சொன்னாங்க, ஐயோ அவர் வந்துட்டாரு, வந்த உடனே வந்து அவர் அமைச்சர் ஆயிட்டாரு, அவர் வந்து சாட்சியங்களை அழிச்சிருவாரு அப்படின்ற கருத்துக்கள்லாம் வந்து செய்திகளை வந்துச்சு. நம்மளாம் நினைச்சோம், ஐயோ மீண்டும் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து இடி எப்படியோ வாதங்களை வச்சு திருப்பி உள்ள தள்ளுறதுக்கான வேலை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நேர்மாறா வந்து உச்சநீதிமன்றம் இப்படி கொட்டு வச்சிருக்கேன் சார் இடி.
இல்லை, ஆமாம், அதுதான் சொன்னேனே. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ பார்த்தீங்கன்னா கருத்து கேட்கறது வேற, கடைசியில் பார்த்தீங்கன்னா
ம், ம்.
தீர்ப்பு என்பது வேற மாரி இருக்கும்.
தீர்ப்பு வந்து வேற மாதிரி வரும். ஆமாம், வரும். அதனால அந்த மாதிரி தான் இதையும் விஷயம் வச்சுக்கணும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் பிரேக்கிங் நியூஸை நினச்சி டக்குன்னு இதுதான் முடிவு அப்படிங்கிறதுலாம் இல்லை.
ஓ! ஓ! ம். ம். ம்ஹ்ம்.
பிரேக்கிங் நியூஸுங்கிறது இன்னைக்கான விஷயம்.
ஓ! இல்ல பரபரப்புக்காக நியூஸ் சேனல்ஸ் வந்து ஈர்க்கணும், டிஆர்பி ரேட்ட ஏத்தணுங்கிறதுக்காக போட்டு விட்டுறாய்ங்களோ?
இன்னைக்கு இருக்கிற பரபரப்பு அவங்களுக்கான விஷயமே ஒழிய அது வந்து நிரந்தர தீர்ப்பு இல்லை.
ஓஹோ! ம்ஹ்ம்.
ஆமாம், அதுதான் பார்க்கலாம்.
ஓஹோ! ம்.
நம்ம கவர்னர் நிலைமையை பார்த்தீங்கல்ல, ரொம்ப ஆளு ரொம்ப அப்செட்டு ஆளு, வெளியே வந்தாரா இல்லையானே தெரியாத நிலைமைக்கு வந்துட்டாரு.
ம், ம், ம். ஆ, ரொம்ப டல் ஆயிட்டாரா இன்னைக்கு? ஓஹோ! ம்ஹ்ஹ்ம்.
காரணம் என்னன்னா,
இல்ல அந்த அவருக்கு மட்டுமா? இல்ல நாடு முழுக்க இருக்க எல்லா கவர்னருக்குமா?
ஆமாம்மா, எல்லா கவர்னருக்கும் இது ஒரு செக்கு தானே.
ம். ம்ஹ்ம்.
இது பெங்களூர் இவர் கேரளா கவர்னரில் ஆரம்பித்து வெஸ்ட் பெங்காலில் ஆரம்பித்து டெல்லி கவர்னர் வரைக்கும் எல்லாத்துக்கும் உங்களுக்குன்னு இதுதான் லிமிட்டு, நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்.
என்ன காரணம்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் ஆரம்பத்திலேயே இப்போ இல்லைங்க, பல வருஷமாக ஒரு விஷயத்தை தான் சொல்லிகிட்டே இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், அரசியல் அமைப்பும் ஒன்று சொல்லுது என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு தான் சுப்ரீம் பவர்.
ம். ம். ம்.
அதனால தனிநபராக இருந்துக்கிட்டு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. இன்னொன்று விஷயம், சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறைமுகமாக ஒரு நம்ம நம்ம கவர்னருக்கு RN ரவிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ஒரு மெசேஜ் இருக்கு உள்ள. ம். ம். அதுல பாவம் அதிகாரத்த வேற இழந்திருக்காரு இன்னைக்கு. வைஸ் சான்சலர் பதவி வேற இழந்திருக்கிறாரு.
வேந்தர் வேந்தர் ஆமாம் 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 வேந்தர்லேருந்து போய் நீங்கள் கடைசியில் அவருக்கு நீங்கள் இது அவருடைய பிடிவாதம் தான்.
ம். ம். ம்ஹ்ம். நம்ம முதல்வர் இப்ப மாஸ் காட்டுறாரு. எல்லாரும் பயங்கரமா ஸ்டில்லு, கட் அவுட்லாம் வைக்கிறாங்க. பாத்தீங்களா? முதல்வருக்கு கூடுதலான ஒரு பொறுப்பு வந்திருக்கு. கூடுதலான அதிகாரம் வந்திருக்கு. இப்ப பல்கலைக்கழகம் முழுக்க முதல்வரோட கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வருக்கு ஒரு மவுசும் கூடியிருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் இல்லை ஹக்கீம், இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முதல்வரும் தமிழக அரசுக்குமான அந்த பொறுமையை தான் இன்னைக்கு அவங்க கொண்டு போய் நிப்பாட்டியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
காரணம் என்ன, கடுமையான அவமானப்படுத்தினாரு, புரியுதுங்களா?
ஓ! ஓஹோ! ம். ம்ஹ்ம்.
நீங்கள் துணைவேந்தர் நான் தான் நியமனம் பண்ணுவேன், என்னுடைய முடிவு தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் அதுதான் சொல்றேன், ஆரம்பத்திலேயே ஒரு மந்திரியை யார் இருக்கணுங்கிறத நாளில் முடிவு பண்ணணுங்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணார்.
ம். ம்ஹ்ம். ம். ம், ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவருக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஆப்பு.
ம்.
ஸோ அதனால் இனிமே அவர் கொஞ்சம் சரியாக இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம்.
ம், ம்.
போக போக தான் அவரோட நடவடிக்கையில் நம்ம கூர்ந்து பார்க்கணும்.
ம். ம்.
ஆமாம், அதனால் முதல்வர் வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, இந்த தீர்ப்பு எங்களுக்கான தீர்ப்பு இல்லை, நாட்டு மக்களுக்கான தீர்ப்பு, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு செக் வச்சு தான் இருக்குது.
ம், ம். நாட்டு மக்களுக்கான தீர்ப்பு. இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கான தீர்ப்பு. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
பார்ப்போம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு தான் தெரில.
ம். இப்ப அமைச்சர் கே நேரு அவர்கள் வீட்ல வந்து இடி ரெய்ட்லாம் போச்சு. நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்,
இப்ப அவருடைய சகோதரர வந்து இடி வந்து புடிச்சிட்டு போயிடுச்சாமே?
இல்லை அதில் என்னென்னா ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும்.
ம், ம்.
அதில் வழக்கு, அதாவது இடி ரைடு முடித்த உடனே முடித்து கூட்டிகிட்டு போய் சில விஷயங்கள் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்குவாங்க, அதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம், ம், ம். ஓ!
பட் இன்னொரு சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை விசாரணைக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
விசாரணை. ஓஹோ! ம்ஹ்ம்.
ஆனால் இனிமே தான் உங்களுக்கு தெரியும் என்னென்னா, விசாரணைக்காக கொண்டு போனாரா, கூட்டிகிட்டு போயிருக்காங்களா, இல்லை சில டாக்குமெண்ட்டு விசாரணை, அதாவது இந்த மகசர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
இந்த பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள்லாம் இதெல்லாம் உங்கள் வீட்டிலேருந்து பறிமுதல் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத இருதரப்பும் அவங்களும் எழுதி கொடுப்பாங்க, இவங்கள்ட்டையும் எழுதி வாங்குவாங்க.
ம். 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 ம்ஹ்ம். ம். ம்.
இதுதான் இந்த வீட்டிலேருந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக
நேத்து நான் ஆர்கேட்ட பேட்டி எடுத்திருந்தேன். அவரு கூட சொல்லியிருந்தாரு. எப்பா இல்ல எல்லா அமைச்சர் வீட்டுக்கும் போயிட்டீங்க. அமைச்சர் துரைமுருகன் வீட்டுக்கு போயிட்டீங்க, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போயிட்டீங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் வீட்டுக்கு போயிட்டீங்க, எல்லா வீட்டுக்கும் போயிட்டீங்க. தயவுசெய்து என் வீட்டுக்கு வாங்கப்பான்னு சொல்லி அவரே வாலண்டியரா கூப்பிட்டு நடத்துன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாரு.
லிஸ்ட்டு இப்போ முடியல.
திமுகவை 200+ ஜெயிக்க விடாம விடாது போலயே பிஜேபி இடியும்.
ஆமாம்மா, இப்போ லிஸ்ட்டு இப்போ இதோட முடியல.
ம்.
என்ன சொல்கிறாங்க பிஜேபிக்காரங்க, என்ன சொல்கிறாங்க அடுத்தது நம்ம ஏவா வேலு, சேகர் பாபு.
இன்னும் நீளம். ம்ஹ்ம். KKSSR ஏவா வேலு. ம். ம்.
அதாவது இவங்களை எல்லாத்தையுமே சென்னையில் ஒரு முக்கியமான சோர்ஸ் யாருன்னா சேகர் பாபு.
ம்ஹ்ம்.
நீ அங்கே பார்த்தீங்கன்னா கொங்குல வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ம்.
இப்படி டெல்டாவில் அது பார்த்தீங்கன்னா யார், கே நேரு.
ம்ஹ்ம்.
இப்படின்னு ஒரு ஒரு பாட்டு பாட்டாக வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால் 2026 வரைக்கும் இதெல்லாம் பெரிய லெவலில் நடந்தது தான் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச திமுக அதெல்லாம் பெருசாக அசர்ற மாதிரிலாம் தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
முதல்வர் அந்த விஷயத்தில் தெளிவாக தான் இருக்கிறாரு.
ம்.
ஆமாம், பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போங்கிறதுல.
இல்ல இப்படி அப்படியே அல்வா மாதிரி தூக்கி குடுக்குறாங்கல்ல சார் திமுகவுக்கு. அப்படி இப்ப வரக்கூடிய தேர்தல்ல இந்த மாதிரி நம்ம ரைடு விட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு தான் இது லாபம் அப்படின்னு எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கூட 24 தேர்தலுக்கு பிறகு கூட விடல, இப்ப வரைக்கும் கூட விடல. அவங்க வீட்டுல யாருக்குமே சரி, அவங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் எவ்வளவு ஊழல் புகார்கள் இருக்கு. ஆனா திமுக அப்பட்டமா தெரியுது நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதனாலதான் வந்து இப்படி ரைடு விட்டுறாங்க அப்படின்ட்டு.
நீங்கள் அது அதாவது மம்தா இருக்காங்க, நல்லா பார்த்துங்க.
ஆமா
நீங்கள் அதே மாதிரி பினராயி விஜயன் இருக்கார் கேரளா.
ஆமா. ம்.
அவங்கெல்லாம் அவங்க ஸ்டேட்டை மட்டும் தான் பார்க்குறாங்க.
ம்.
நம்ம சிஎம் என்ன பண்ணுறாரு, சும்மா இருக்காம எல்லாத்துக்கும் லெட்டர் போடுறாரு, ஆர்கனைஸ் பண்ணுறாரு.
ம். ம்ஹ்ம். ஓ.
ஸோ இது வந்து அவங்களுக்கு பெரிய உறுத்தல்.
ஓ ஓ ஓ.
என்ன, நீங்கள் வந்து பிஜேபிக்கு ரொம்ப ஒரு கோபத்தை ஏற்படுத்துது.
ம்ஹ்ம்.
நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா என்ன, நீ எதுக்கு தேவையில்லாத வேலையை அவனால வாங்க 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 நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க அப்படிங்கிறது தான் இப்போ வெளிப்பாடு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ ஓ ஓ.
இதுதான் மேட்ரு.
பிஜேபி தொடையிலே கை வைக்கிறாருன்றீங்க.
அதுதான் அவருக்கு என்னன்னா, என்னடா இது, காங்கிரஸே சும்மா இருக்கு, ராகுல் காந்தியே சும்மா இருக்கிறாரு.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
உண்மையிலேயே நீங்க சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா அவங்களே எதுவும் பேசுறது இல்ல, இவரு ஏன் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு?
ம்ஹ்ம். ம். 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 பின்ன என்ன சார், தண்ணி காட்டின மாநிலம் இல்ல சார் இது.
அதுதான் சொல்றேன்.
விஜயே சொன்னார்ல தண்ணி காட்டின மாநிலன்ட்டு.
நீங்க அதனாலதான் இந்த ஒரு பயம்தான் அவங்களுக்கு.
ஆமா. ம்.
ஆஹா இது சுத்தப்படாதுன்னு சொல்லி என்னென்னமோ செக் வைக்கிற செக்கெல்லாம் பத்தி என்னென்ன பூமராங் மாதிரி போகுது அவங்களுக்கு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆரம்பத்துல முதல் 2 நாள் பார்த்தா பெரிய பரபரப்பா இருக்கு, அவங்க சைடு பெரிய ப்ளஸ் ஆன மாதிரி. ஆனா இந்த கவர்னர் கேஸ்லேருந்து ஆரம்பிங்களேன், நீங்க எல்லா விஷயத்துலையும் பாருங்க, அன்னைக்கு பெருசா தெரியும் தாட் போட்டுன்னு பண்ண மாதிரி இருந்தது.
ம். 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 ம்.
பட் இன்னைக்கு எல்லாத்துக்கும் செக் வச்சுட்டாரு. அதனால இவங்க நினைக்கிற மாதிரியே நடக்காது.
இது எல்லாமே நீங்கள் 200 ப்ளஸ்ஸுக்கான இவங்களே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓ! ஓ!
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம்.
ம்ஹ்ம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ பெட்ரோல், டீசல் விலைலாம் வந்து ஏறிச்சு. கேஸையும் வந்து அப்படியே ஏத்தி விட்டாய்ங்க. ஒரு பக்கம் கச்சா எண்ணெய் வந்து குறைஞ்சிட்டு இருக்க, இவங்க ஒரு பக்கம் ஏத்தி விட்டுருக்காங்க. இதுக்கு விஜய்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. அறிக்கை குடுத்திருக்காரு.
நான் அவர் யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு?
ஆ. ஆமா. அது திமுகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. திமுக எப்படி ரூ. 100 வந்து மானியம் குடுக்காம நீ விட்ட அப்படின்னு சொல்லி திமுகவிட்ட கேட்கிறாரு.
நல்ல வேலை ஒரு சிலிண்டர் கேட்குறீங்களே, ஏங்க 2 சிலிண்டர்லாம் வாங்காதீங்கன்னு பெண்களை சொல்லாம சொல்லாம என்ன திமுக அதான் சொல்றேன்.
ம். ம்ஹ்ம்.
அவருக்கு ஒரே ஒரு தெளிவா இருக்கிறாரு. என்ன தெளிவா இருக்கிறாருன்னா, திமுகங்கிற ஒரே ஒரு அஜெண்டால யாரோ ஒருத்தர் அவருக்கு கீ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ஓ!
பிஜேபியை 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு அறிக்கை கொடு, 10 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்து, எல்லாமே பிஜேபிக்கு எதிராகவே மட்டுமே பண்ணு அப்படிங்கிறது மாதிரி விட்டுட்டு திமுக மட்டும்தான் அவருக்கு ஒரு கண்ணு தெரியுது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவருக்கு திமுக மட்டுமே என்ன சொல்லுவாங்க, இந்த கூலிங் கிளாஸ் சொல்லுவாங்கல்ல, இந்த சினிமாவில் காட்டுவாங்கல்ல, இந்த கலர் போட்டால் அந்த கலர் மட்டும் தான் தெரியுங்கிற மாதிரி.
ம்ஹ்ம். ம்.
ஒருவேளை கருப்பு சிவப்பு கலரில் அவர் இருக்கிறதுனால அது பண்றாரான்னு தெரியல.
சோ அப்ப மஞ்ச காமாலை வந்தா மஞ்ச மஞ்ச கலர்ல எல்லாமே தெரியும்னுவாங்க. அந்த மாரியா?
அதனால கருப்பு சிவப்பு கலர் கண்ணாடி போட்டிருக்க விஜய் எப்போ அந்த கண்ணாடியை கழட்டுறாரோ அது வரைக்கும் அவருக்கு திமுக மட்டும்தான் தெரியும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். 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 ஓஹோ!
அதனால அவர் பண்றது பண்ணிட்டு விடுங்க.
ம். ம்ஹ்ம். இல்ல சார், பாசிசத்தையே ஒரு ஆஃப்டர் ஆல் பாயாசம் ஆக்கிட்டாரு.
பாவம், அவர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. <laughs> ஒன்றும் பெரிய சரி, நீ எல்லாம் பண்றீங்க, வெளியே மக்களை எப்போ வந்து பார்க்க போறீங்க?
அந்த கோர முகத்த. ம். ம்.
அறிக்கையை மட்டுமே வா, எப்போ முடிவு?
ம். இல்ல அதான் சொல்றாருல்ல அவரு. ஆந்திராவுல வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஜஸ்ட் தியேட்டர்ல தான் போய் படம் பார்க்க போனாரு. 2 பேர் கூட்ட நெரிசல்ல அம்மாவும் பையனும் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த மாரி நான்லாம் வந்து பொது வெளிக்கு வந்துட்டேன்னா கூட்ட நெரிசல் இப்படி உண்டாயிரும். அதனால வந்து பல அசம்பாவிதம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்றாருல்ல காரணம். அதுக்காக தான் நான் வொர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றேன் அப்படின்றாரு.
அதெல்லாம் ஆமா. அப்ப என்ன சொல்றாரு? ஓட்டு போடுறதுக்காக மக்கள் வரணுமா வேணாங்கிறாரா?
ம். ம்.
இல்லப்ப அவர் அன்னைக்கு ஓட்டு போட வருவாரா அப்படிங்க?
ம்ஹ்ம்.
தெரியாம கேக்குறேன்.
ம்.
அன்னைக்கு ஓட்டு போட வருவாரா மாட்டாரா?
ம். அதுக்கு வருவாரு. அது சைக்கிள்ல வருவாரு.
இல்ல இல்ல இல்ல, ஒருவேளை அவர் வர்றது அன்னைக்கு வந்ததுனால கூட்ட நெரிசலாகி பிரச்சனை ஆயிரும்னு பயந்துட்டு மக்கள் நலன் கருதி நான் இன்னைக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்க போறாரா?
ம். ம்ஹ்ம்.
அதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்குங்க அது.
ம். ம். ம்.
நீங்க மக்களை பாருங்க, திருச்சி எப்படி இருக்குன்னு தெரிய வேணாமா?
ம். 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 ம்.
மதுரைக்கு எப்படி வந்து பாருங்க, தூத்துக்குடியை போய் பாருங்க, ஒவ்வொரு ஊரையும் போய் மக்களை சந்திங்க.
ம். ம்.
மொதல் அவங்க பிரச்சனைகள் என்னங்கிறத பாருங்க.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் மட்டும் தான் தெரியுது, இங்கிட்டு பார்த்தா மோடி மட்டும் தான் தெரியுது. இப்படி ஒரு அரசியல் வந்து ஒரு காலத்துலேயும் அவருக்கு பிரயோஜனப்படாது.
ம். ம். ம்.
அவர் 2026 2031 ஆனாலும் அவரால் வந்து செயல்படுத்தார்.
ம். 2018 வரை தலைவரா இருந்தபோது தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி ஒரு அம்மையார் வந்து முழங்கிட்டே இருந்தாங்க தமிழ்நாட்டுல அந்த குரல்.
அவங்க கவர்னரா இருந்த அவர் 2 மாநிலத்துக்கு கவர்னர்.
ஆமா. 2 மாநிலத்தினுடைய பவர்ஃபுல் கவர்னரா இருந்தாங்க. இப்ப என்னன்னா பாவம் திருப்பியும் ஒரு தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாங்க. பாவம் அவங்களுக்கு என்ன எதிர்காலம் இருக்குன்னு தெரியல. இப்போ அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, அது பாத்தீங்களா?
கடிதம் தானே, கடிதம் பவர்ஃபுல் பயங்கரம்.
ஆமா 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 ஆமா. பெட்ரோலியம் அமைச்சருக்கு வந்து நான் 50 ரூபா வந்து நீங்க கூட்டியிருக்கீங்க, அதனால இது வந்து எங்க மக்கள் வந்து வஞ்சிக்கப்படக்கூடும், அதனால நீங்க வந்து 50 ரூபா குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதியே வந்து அமைச்சருக்கு எழுதியிருக்காங்களாம்.
அவங்க யாரையோ கிண்டல் பண்றதா நினைச்சு தன்னைத்தானே எல்லாத்தையும் சிரிக்கிற மாதிரி ஒரு தகவலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க.
ம்ஹும். ம்ஹும்.
எப்பயுமே அவங்க என்ன காரணம்னா, அண்ணாமலை ஒரு மாதிரி ஒரு ட்ராக்ல போனார்னா இவங்க ஒரு ட்ராக்ல போவாங்க.
ம்ஹும்.
அவங்க விரக்தியில இருக்கிறாங்க. 2 கவர்னர் 2 மாநிலத்திலேருந்து வெளியே வந்து அட்லீஸ்ட் எம்பி ஆக ஆசைப்பட்டாங்க.
ம்ஹும்.
வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை.
ம்ஹும்.
இன்னைக்கு மாநில தலைவருக்கான பதவியும் அவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது முடிவு ஆயிடுச்சு.
ஓ ஓ, சாட்டையை வச்சு கூட அடிப்பாங்கன்றீங்களா?
சொல்ல முடியாது அவங்க.
ம்ஹும்.
ஏன்னா வேற வழி இல்லையே.
ம். ம்.
நீங்க ஏதாவது ஒரு எண்டுக்கு போய் நின்னா தானே நீங்க மக்கள்கிட்ட போய் நீங்க மீடியா ஏதாவது ஒன்று நீங்க அப்பதானே நியூஸ் போடுவீங்க.
ம். ம். ம்ஹும்.
அப்போ அதுக்கு ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து தானே ஆகணும், இதில் ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.
ம். ம்ஹும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப அதுக்காக இப்ப இன்னும் கரகாட்டம், குயிலாட்டம், மயிலாட்டம், இன்னும் இந்த மாதிரி நிறைய ஆட்டங்கள் வந்து பிஜேபியினோட தலைவர்கள்ட்ட அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களை பார்க்கலான்றீங்க.
<laughs> ஆமாம், வேற வழியே கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா 100%
ஆஹா. நீ ஏதாவது கவன ஈர்ப்பு கொண்டு வரணும் தன்வசம். ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க நயினார் தான் வந்து ரேஸ்ல இருக்காரு, மெயின் ரேஸ்ல அப்படின்னீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் செய்யற மாதிரி தெரியலையே அட்ராக்ஷனுக்கு, விஷுவல் அட்ராக்ஷனுக்கு.
இல்லை நீங்கள் இல்லை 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 அவருக்கு இப்போ இன்னொரு 3 வருஷத்துக்கு அவருக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அதனால அவர் ரொம்ப என்ன டெல்லி போயிருக்காரு.
ம்ஹும்.
டெல்லி எதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்ஹும்.
ஆனால் எல்லாம் என்ன சொல்ல வர்றாங்க நம்பாளுங்க, இல்லை இல்லை அவருக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓஹோ ஓஹோ.
அந்த அடிப்படை தான் நம்மளும் சொல்கிறோம்.
ம்.
ஒருவேளை வேற யாராவது திடீர்னு கருநாகராஜன் மாதிரி யாராவது ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறது இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
தென் மாவட்டம் தென் மாவட்டம்
ஓ, யார் எந்த கருணாநிதி சார்? நீங்க சொன்னது ஆர்கே நகர்ல வந்து நோட்டாவுக்கு கீழே வாங்கினாரு அவரை சொல்றீங்களா?
அவரே தான். அதே தான்.
ஓ.
ஏன்னா நீங்கள் தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுங்கிறீங்க.
ம். ம்.
ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே இருந்துட்டாரு.
ம்.
நீங்கள் அப்படி பார்க்குறப்ப கருநாகராஜனும் அந்த சைடு திருநெல்வேலி சைடுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஒருவேளை அவருக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் போயிடும்.
ம். ம்.
அதனால பிஜேபியில் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம்ல.
ம்ஹும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல, இதே கருணாநிதி தான் சொன்னாரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. அதாவது ஒரு கடுமையான வார்த்தையை வந்து போட்டு அண்ணாமலை இபிஎஸ் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க முன்னாள் அமைச்சர்களுடைய கேஸ் எல்லாம் நாங்க திருப்பி தோண்டி எடுத்து நாங்க ரைடு பண்ண போறோம்னு கூட சொல்லியிருந்தாரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல. இப்ப எப்படி அவரு எப்படி திருப்பியும் உணர்ச்சி ஓ எங்க தலைவரையே நீங்க சீண்டிட்டீங்களா, நான் விட மாட்டோமா அப்படின்னு சும்மா பந்தா காட்டுறதா?
அது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. ஆமாம் ஆமாம். நாங்கள் விட மாட்டோம், ஏ வெளியே வா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஜாலியாக பேசி அவங்க அவரெல்லாம் என்னங்க பண்ணுவார்.
ஓஹோ, அந்த மாதிரியா? ஓஹோ. ம்ஹும். ம்ஹும்.
அண்ணாமலை போயிட்டாருன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்ஹும்.
ஏன்னா ஆமாம், அவர் இருக்க வரைக்கும் தான் அவருக்கு ஃப்ரண்ட் லைனு.
ம்.
முருகன் இருக்க வரைக்கும் ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு டீம் இருந்துச்சு.
ம்.
முருகன் போனதுக்கப்புறம் அந்த டீம் காணோம்.
ம்ஹும்.
தமிழிசை அதுக்கு முன்னாடி தமிழிசை இருக்கிறப்ப ஒரு டீம் ஃப்ரண்ட்ல இருந்துச்சு, அது போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் ரெட்டி ஒருத்தர் இருந்தார், பேர் என்ன?
ஆமா ஆமா, அமர் பிரசாத் ரெட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் பார்த்தீங்களா நீங்கள் எஸ்ஆர்எம் ஃபங்க்ஷனுக்கு வந்து சீம அவர் பாருங்க, அவர் தனியாக போய் தனி ரூமில் உட்காந்து, ஆமாம் அது ஆமாம் அவர் தான் பேசுகிறார்.
ஆமா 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 ஆமா. அவர் தான் வந்து ஆமா ஆமா ஆமா. இன்டர்மீடியேட் மாதிரி நடுவுல உட்காந்து ஒரு ஏதோ ஒரு வேலை செய்யறாருன்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஏதோ ஒரு பாண்டிங் நடத்தி ஏற்படுத்துறாருன்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு பேட்டியில் பார்த்தா ரொம்ப கோவப்படுறாரு, பரபரப்பாக இருக்காரு.
ம்.
காரணம் என்னன்னா அவருக்கு நீங்கள் அண்ணாமலை போயிட்டாருன்னா அவருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஃபீஸ் கொடுக்குற மாதிரி ஆயிருங்கிற வருத்தம் அவருக்கெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்ஹ்ம். ஓ!
ஆமாம் ஆமாம்
ஓ! அண்ணாமலை இப்ப இருக்கிற வரைக்கும் தான் அமர் பிரசாத் ரெட்டிக்குலாம் இருப்பு இருக்குன்றீங்க பிஜேபில.
ஆமாம், அதான் அதுக்கு ஒரு டீமுக்கு, ஆமாம் அதுக்கு ஒரு டீமுக்கு அவ்வளோதான்.
ஓ!
அதுக்கப்புறம் நயினார் வந்துட்டாருன்னா
ஆமா. நீங்க சொல்றது சரியா தான் இருக்கு. பொன்னார் இருக்கும்போதும் சரி, தமிழிசை இருக்கும்போதும் சரி, இவரெல்லாம் அட்ரஸே இல்லையே.
அதுதான் சொல்றேன், இந்த ஒரு டீம் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக நயினார் வந்துட்டாருன்னா நயினார் டீம் ஒன்று இருக்கும் ஒரு 3 வருஷம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஆமாம், அது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதனால தப்பாக நினச்சிக்க கூடாது. அவங்க கணக்குன்னா அரசியல் கணக்கு பார்ப்பாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஓ! ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வேற யாராவது ஒருத்தர் வருவார்.
சரி.
அதனால நீங்கள் அதை வந்து தப்பாகவே நினச்சிக்க கூடாது.
நான் ஓட்டுக்கானவன் அல்ல, நான் நாட்டுக்கானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு சீமான் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல ஆஜராயிருக்காரு பாத்தீங்களா?
நம்ம எதையுமே அவசரப்பட்டு கோர்ட்டு நல்ல வேளை கோர்ட்டில் வந்து பெரிய லெவலில் பாதிச்சிருப்பாரு மேஜிஸ்ட்ரேட்.
ம். ஓ! என்ன என்ன அப்படின்னு?
ஆமாம்மா, நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு நடக்குதுன்னு வச்சுங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
நேற்றே அவர் வந்து நேரு அவர் வர சொல்லியிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா நான் வெளியே இருந்துக்கிறேன், நாளை காலைல வரேன்னு சொல்லி ஒரு எக்ஸ்கூஸ் கேட்டு இன்னைக்கு வந்தார்.
ம். ம்ஹ்ம்.
வந்து திருச்சி கோர்ட்டுக்கு வந்தவர், நீங்கள் வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வழக்கு சீமான் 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 அப்படின்னு 3 முறை கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் உள்ளே வரணும்.
ம். ம். ம்ஹ்ம்.
இந்த சேம்பருக்குள்ளே வரணும்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளே வரணும்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
பட் என்ன பண்ணிவிட்டாரு நம்மால், நீ வழக்கமாக டக்குன்னு உள்ளே வந்தவர் சரி கோர்ட்டுக்கு வந்தாச்சுன்னு உள்ளே வந்துட்டார்.
ம்ஹ்ம்.
மேஜிஸ்ட்ரேட் வேற ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது. அவர் பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாரு, உங்களை கூப்பிடல நீ ஏன் வந்தீங்கன்னு கேட்ட உடனே பதறி கூட வந்த வக்கீலுங்கெல்லாம் பதறி அடிச்சு, இல்லை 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 ஒரு ஆனார் தெரியாமல் வந்துட்டோம் அப்படின்னு இங்கே வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ம். ஓ! ம்ஹ்ம். ஓ!
வேற ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு இல்லை ஒரு மாதிரி கோவப்பட்டு இருந்தாங்கன்னா, ஆமாம் நீங்கள் வந்து ஒரு நாள் தண்டனை கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் உட்கார வச்சிருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்கள் அவசரமாக பேசிக்கிட்டு இருக்கவங்க, செல்ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுவாங்க, என்ன சத்தம் கேட்குது அவரை கொண்டு வந்து இங்கே உட்கார வைக்கிட்டுருவாங்க.
ம்ஹ்ம்.
அவர் கடைசி வரைக்கும் காலையில் இந்த உட்கார்ந்தவங்க கோர்ட்டு அர்ஜுன் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. ஒரு நாள் தண்டனைலாம் நிறைய நடந்திருக்கும். அதனால் ஒரு வேளை ஏதோ சீமானுக்கு நீங்கள் நல்ல நேரம் போனவர் அப்படி கேஸை முடிச்சுட்டு வந்துட்டாரு. வழக்கு என்னைக்கு விசாரணை?
இப்போ கோர்ட் வந்து இப்போ 29ஆம் தேதி திருப்பி ஆஜராக சொல்லி இந்த மாசம் சொல்லியிருக்கான்.
ஆமாம்,
ஆமா, வருண் ஐபிஎஸும் வந்து விடுற மாதிரி இல்ல, கிடுக்குப்பிடி போட்டுக்கிட்டே இருக்காரு போற இடத்துல எல்லாம் திரு சீமானுக்கு.
இல்லை அவர் கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்பட்டார். அவர் குடும்ப ரீதியாக அவருக்கு வந்து மனசு வருத்தம்.
ம். ம். ம்.
காரணம் என்ன, அவர் குழந்தைங்க, ஆமாம் அதில் வருத்தம்.
இந்த மாதிரி அவங்க சோசியல் மீடியாவுல அவங்களுடைய ம்.
சீமான் என்ன சொல்றாரு, இது ஏன் ஆட்கள் செய்யல, இது யாரோ ஒருத்தர் ஆர்வ குழல யாரோ பண்றதுக்கு இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ம். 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 ஆனா ஜாதி ரீதியில சில விமர்சனங்களும் வச்சாரு.
ஆமாம்,
அவருக்கு மேல அது பிறப்பு வெறுப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி.
இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. இது அதான் சொல்றேன், கோர்ட் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல.
ம். ம்.
காரணம் என்னன்னா, இவர் டிஐஜி ரொம்ப கோபமாகவும் ஃபோர்ஸாகவும் இருக்காரு இந்த விஷயத்துல.
ம். ம்ஹ்ம்.
நம்ம என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
ஆமா,
ஆனா இது ஒரு அந்நியப்பட்ட விஷயமா இருக்குல்ல சார். ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவர், அவர் போய் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் கிட்ட போயிட்டு இவ்வளவு வம்படிக்கா போய் சண்டை பிடிச்சி நீயா நானா அப்படின்னு எதுக்கு சார் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போய் இவ்வளவு வம்படிக்கா போய்?
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன். நீங்க ஆரம்ப காலத்துலேருந்து இது ஒன்றும் இல்லை, ஒரு செல்போனில் வந்து சில விஷயங்கள் இந்த பிசிறு மேட்ரு தெரியல உங்களுக்கு என்ன
ஆமா, ஆமா. உசுறு, பிசுறு, மசுறு நான் என்ன வேணா சொல்லுவேன்யா அப்படின்னு சொல்லி மேடையில அறிவிச்சு அந்த அம்மா இப்போ வெளியே போயிடுச்சு.
அப்படிங்கிற ஒரு வார்த்தை பேசுனது.
ஆமா.
ஒரே ஒரு பிசிறு இருக்கு, அந்த பிசிறு அது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி
ஆமா, ஆமா. அதை தட்டி விட்டு இன்னொரு பிசிறி சொன்னாரு. ஆமா.
இந்த விஷயத்த வந்து வெளியே வந்து ஆடியோவுக்கு காரணம்.
ம்.
அப்போ எஸ்பியா இருந்தார், இப்போ டிஐஜியா இருக்காரு சாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் வந்து எஸ்பியா இருக்கிறப்ப என் ஃபோனை வாங்கினாங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சொன்னார், ஒரு தகவல் சொன்னார்.
ஓ! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதோட விஷயம் தான் என்ன பண்ணிட்டாரு, இதில் ஒரு முட்டிக்கிச்சு ரெண்டு பேத்துக்கும்.
ம்.
அதில் வந்து யார் சொன்ன தகவல்னு தெரியல, சீமான் வந்து கொஞ்சம் ரஃபாக பேசிட்டாரு. அதில் வந்து ஐபிஎஸ்க்கு ரொம்ப கோபம்.
ம்ஹ்ம்.
அதோட தொடர்ச்சி தான் இது வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்குது.
ஓ! சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப சட்டமன்றத்துல பாத்தீங்களா? எல்லாரும் வந்து திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்க மாரி அதிமுகவினர் எல்லாருமே வந்து கருப்பு சட்டையில வந்தாங்க உள்ள.
பெருசா நீங்க பெரிய லெவல்ல காட்டி பெரிய லெவல்ல பண்ணணும்ட்டு வந்தாங்க.
அ. ஆமா.
இந்த கவர்னர் மேட்ரு வந்து பொசுக்குன்னு ஆகி போச்சு.
ஆமா. ஆமா.
பாவம் கருப்பு சட்டையெல்லாம் போட்டு வந்து
இபிஎஸ் வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட் நியூஸ், அந்த 100 செய்தி 100 வினாடியில் 100 செய்தின்னுவாங்க.
<laughs>
அந்த செய்தியில கூட இபிஎஸ் இடம் பெறாரா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து இபிஎஸ் சுத்தமா வந்து கவனமே பெறல.
பாவம் அவரு எடுபடலை. அவர் ஏற்கனவே இந்த செங்கோட்டை மேட்டர்ல ரொம்ப ஃபங்க்ல இருக்காரு.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
என்னடா அது செங்கோட்டையன் கொடுக்குற மரியாதை நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க மீடியாக்குள்ள.
ம். ம். ம்.
எப்போ பார்த்தாலும் செங்கோட்டையன் டெல்லி போனாருங்கிறான், செங்கோட்டையன் தூத்துக்குடி போனாரு, செங்கோட்டையன் அங்கே போய் போறாரு, இங்கே போறாரு.
ம். ம்.
செங்கோட்டையன் தான் ஃப்ரண்ட்டில் போயிடுச்சு. இப்போ எடப்பாடி உள்பக்கம் போயிட்டார் பத்திரிகைகளுக்கெல்லாம்.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த கோபத்தில் என்ன பண்ணுறாரு, டெய்லி ஒரு நாள் ஒரு பேனர் எடுத்துகிட்டு வந்தாங்க நேற்று, இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்தாங்க.
ம். ம்.
எங்கே போனாலும் என்ன விஷயம் நடந்தாலும் ஒன்றும் பெருசாக எடுபட மாட்டேங்குது.
ம். ம். ம்.
அதுதான் அவர் ரொம்ப அதோட நம்மால் வேற சிஎம் சொன்ன ஒரு வார்த்தை ஃபங்க் ஆயிட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
கருப்பு சட்டை போடுறதுக்கு காவி சட்டை நல்ல வேளை காவி சட்டை போட வந்து போடுறதுக்கு நீங்கள் கருப்பு சட்டை போட்டீங்கன்னு அதில் எதிர்பார்க்கல.
<laughs> அதால காய்ச்சிட்டு போட்டிருந்தா. ஆமா. ஆமா, ஆமா.
ஒரு பஞ்ச் அடிச்சாரு இல்லை.
ம். இல்ல வெளிய வந்து சிபிஎஸ்ஏ பிரஸ் மீட்ல சொல்றாரு. பாத்தீங்களா எங்க முதலமைச்சர் கலாய்க்கிறாரு எங்கள வச்சு. நீங்க வந்து எதிர்க்கட்சியாக இருந்தபோது, நான் முதல்வராக இருந்தபோது, இதுவரை நான் உங்களை கலாய்த்திருப்பேனா அப்படின்னு கேட்டாரு.
அதுதான் சொல்றேன், அவர்
ஓ! மனம் புண்பட்டுருச்சு போல இபிஎஸ் ஓட மனம்.
எதிர்பார்க்கல.
ம்.
ஏன்னா பஞ்ச் அடிச்சார்ல, ஒரு அடி அடிச்சு விட்டாரு.
ம். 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 ம்.
அதனால பட்டு இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவருக்கு வந்து ஒரு கட்சி கட்டுப்பாடு இன்னும் தான் கையில் வரல அவருக்கு.
ம். ம். ம்.
அதனால அவர் ஏதாவது என்னதான் செய்ய தான் செய்வார்.
அதுல இன்னொரு குறிப்பிட்ட விஷயமா பாத்தீங்களா? ஓபிஎஸ் அவங்க ஆதரவு மேலாம் வெள்ளை சட்டையில தான் வந்தாங்க. ஆனா செங்கோட்டையன் இன்னைக்கு கருப்பு சட்டையில தான் வந்தாரு.
இல்லை செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் தான்
நேத்து வந்து வெளிநடப்பு செய்யும்போது அவர் மட்டும் உள்ள இருந்து பேசிட்டு இருந்தாரு.
உள்ள இருந்தார். பட் அது இல்லை, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்காரரு.
ஆமா.
அவர் நினைக்கிறாரு கட்சியில எடப்பாடிக்கான விஷயத்தை மட்டும் அவர் தெளிவாக இருக்கார்.
ம். ம்ஹ்ம்.
என்ன எடப்பாடி சரியா இல்லைன்னா செங்கோட்டையனை கையில எடுத்து காலி பண்றதுன்னு முடிவுல பிஜேபி இருக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு செகண்ட் தான் அவர் என்ன சொல்றது, ஸ்லீப்பர் செல்லா இருக்கார் அப்படிதான் சொல்லணும்.
ஓ! ம், ம், ம்.
ஆமா ஆமா, செங்கோட்டையன் ஸ்லீப்பர் செல்லா இருக்காரு இப்போ அதிமுகல.
ம், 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 ம்.
ஆமா,
ஓகே சார். ஆமா, நிச்சயமா இன்னைக்கு வந்து வாக்கி டாக்கி விஷயத்துல இன்னைக்கு நடந்த காலையில இருந்து பரபரப்பா பிரேக்கிங் நியூஸா போனது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி எங்க நேயர்களுக்கு உடைச்சு தள்ளிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.